விநாயகர் அருளால் இந்த ப்ராஜெக்ட் மாபெரும் வெற்றியடைய எல்லா வகையான இயேசு, அல்லாஹ், எல்லா மதத்தோடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ப்ராஜெக்ட் வெற்றியடைய நான் பிரார்த்திக்கிறேன். இப்படிக்கு எங்கள் நண்பர்கள் கூட்டத்தின் ஒரு பிரதிநிதியாக எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். இப்படிக்கு மதியொலி. அன்பு நண்பர் ஓகே டெக் ராஜேஷ் வந்து ஒரு நிறுவனத்தை துவங்கி அவர் ஏற்கனவே கோச்சான் என்ற ஒரு படம், மிக அருமையான படம், அருமையாக எடுத்தார். அந்த படம் பார்த்து சென்சார் போர்டே அப்ரிஷியேட் பண்ணுச்சு. அப்படி ஒரு நல்ல கருத்தும் கருத்தாழம் மிக்க ஒரு படத்தை யாராலும் எடுக்க முடியும். ஆனால் சில பிழைகள், எழுத்து பிழைகள் சில அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்து கரெக்ஷன் பண்ண சொன்னாங்க. அதை இவர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த படம் தடைப்பட்டு. இடைப்பட்ட காலத்துல இவர் 100 ஷார்ட் பிலிம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி அம்பிகாபதி போல படம் எடுக்க துவங்கிவிட்டார். அவருடைய பயணம் வெற்றியடைய என் வாழ்த்துக்கள். முதல்ல படம் கொலை. சாமிக்கு முதல்ல காணிக்கையா ஒரு படத்தை சமர்ப்பிப்பாங்க. அந்த விநாயகர் இருக்கார், விநாயகர் தான் நாங்க பூஜையை போட்டுட்டோம். இந்த கொலைன்றது ஒரு தென்னை கொலையாகவும் வாழை கொலை போல தடைக்க வேண்டும் என்பதே எங்கள் ஆசை. இது தற்கொலையாக முடியக்கூடாது. 100 பட பயணம் வெற்றியடைய என் நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு மகிழ்ச்சி. கில்ட் செக்ரட்டரி.
வணக்கம். இன்னைக்கு வந்து கொலை அப்படிங்கிற ஒரு குறும்படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக், அதாவது வெளியீட்டு பண்ண நாள் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. சில ஷார்ட்ஸும் கூட பார்த்தோம், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. என்ன நம்ம ராஜேஷை பத்தி கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ராஜேஷ் வந்து ரொம்ப ஸ்பீடான ஆள். ஒரு ஐடியா தான் அவருக்கு கிடைக்கணும். அந்த ஐடியா கிடைச்சிச்சுன்னா உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாரு. அப்படி உள்ள ஒரு சுறுசுறுப்பான இயங்கக்கூடியவர் okay tech Rajesh. Okay tech மட்டும் இல்ல, ஓகே டெக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரஸ் மீடியாவுல நிறைய அவர் செயல்பட்டு இருக்காரு. இன்னைக்கு குறும்படங்களை வந்து ஒண்ணுன்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது ஒண்ணு இல்ல, ரெண்டு குறும்படங்கள் ஓகே டெக் நியூஸ்ல வந்து தொடர்ந்து ஓகே டெக் சேனல்ல, யூடியூப் சேனல்ல வந்து தொடர்ந்து அவருடைய குறும்படங்கள் வர இருக்குது. கண்டிப்பா ரொம்ப நல்லா வரவேற்கத்தக்கதா இருக்கும்னு நாங்க நம்புறோம். கண்டிப்பா நல்லாவும் இருக்கும். பாருங்க, பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. Thank you.
ஒரு குறும்படங்கள் பல பேருடைய வாழ்க்கையில வந்த சில சம்பவங்களாக கூட இருக்கலாம். இது எந்த ஒருத்தர் மனதையும் பாதிக்கிறதுக்கும் நாங்கள் எடுக்கும் குறும்படம் அல்ல. இந்த குறும்படம் உங்களுக்கு பயணத்துக்கு உதவி செய்யக்கூடிய வழிகாட்டியாக தான் இருக்குமே தவிர யார் மனதையும் பாதிக்கக்கூடிய குறும்படம் அல்ல.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து 3 வெப்சீரிஸ் பண்றதா முடிவு பண்ணியிருக்கோம். ஓகே டெக்ஸும் சன் டிவி ப்ரொடக்ஷனும் சேர்ந்து இந்த படத்துக்கு இந்த நிறுவனத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கோம். இதுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கணும். இது வந்து யார் மனசும் புண்படுத்துற மாதிரி இல்லை. இது வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம சுத்தி என்ன நடக்குதோ அதை தான் அவங்க மெசேஜா நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா மக்களுடைய ஆதரவு இருக்கணும். சார் எங்க சாருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அது மற்ற யூடியூப் எல்லாம் எனக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும்.
இன்னொன்னு சொல்லிடுறேன், நான் வந்து முதல் முதல்ல பிஆர்ஓ பண்ணது வந்து நடிகர் பாபு கணேஷ்க்கு. அப்போ அல்டிம் ஸ்டார், இப்போ தலைன்றீங்கல்ல, அஜித் சாருடைய படத்தோடு எங்க படம் மோதிச்சு கடல் புறா. ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம் அஜித் சார் படத்தை வெற்றி அடைஞ்சு அதை வசூல் சாதனை பண்ணிச்சு. அது போல ஷார்ட் பிலிம்ல ஓகே டேக்கும் ஜெயிக்கும் என்பதை நான் பெருமையுடன் சொல்லிக்கிறேன். இது அடுத்த சின்னத்திரை தலை யாருன்னா நாங்க ஓகே டேக் ராஜேஷ் தான் அடுத்த தலை ஃபார் ஸ்மால் ஸ்கிரீன்.
நீங்க சொன்னீங்க அஜித் படத்தோட கடல் புறா அந்த படத்துல வந்து படம் பார்க்கும் போது திடீர்னு வாசனை வருது, அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதனால ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. இப்ப இந்த படத்துல காட்டில
அந்த படத்துக்கு இல்லப்பா, அந்த படத்துக்கு இல்ல, அது நாகலிங்கம் படத்துக்கு தான் நாங்க வாசனை விட்டோம். முதல் முதல்ல நாங்க விட்டது 18 கிராஃப்ட். இன்னைக்கு படைப்பாளி அப்படின்னு ஒரு 2 யூனியன் பிரிஞ்சது இல்ல, அந்த காலகட்டமும் சரி, இன்னைக்கு இப்போ நடக்கிற தயாரிப்பாளர் சங்கமும் அதுவும் சரி, ஒரே கிராஃப்ட். பாபு கணேஷும் மதிவேலுக்குமார் ரெண்டே பேர் தான் ஒர்க் பண்ணோம். எடுத்த படம் கடல் புறா, ரெண்டே பேர் தான் ஒர்க் பண்ணோம், ஜெயிச்சோம். நாங்க எவ்வளவு பேரை கூட்டணும், என்எஸ்னு ஒரு மாலையை வச்சு நாங்க எங்களை தற்காத்துக்கு நாங்க போட்டுக்கிட்ட கேடயம் அது. ஏன்னா என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளவு பேரை வச்சு வேலை செய்யணுமே, கேரவான் காணோம், அதை காணோம், இதை காணோம் கேள்வி கேட்பாங்களேன்ற ஒரே காரணத்துக்கோசம் தான் கேடயமா பயன்படுத்தி தான் கடல் புறா படம் அந்த காலத்திலேயே விதவுட் 18 கிராஃப்ட் ஒர்க் பண்ணி சாதனை பண்ண படம். இதே பெரிய வெற்றி எங்களுக்கு அந்த காலத்துல. அதே போல பிஆர்ஓவா நான் அறிமுகம் ஆகும்போது எனக்கு சம்பளம் என்னன்னு கேட்டாப்ல பாலாஜி, பாபு கணேஷ். அதே நேரத்தில் நான் சொன்னேன், எனக்கு சம்பளம்லாம் வேணாம், பாத்துக்கலான்னு. படம் ரிலீஸுக்கு உதவி செய்தது யாருன்னா பெரிய தயாரிப்பாளர் ஜிவி. 2 பிளாங்க் செக், 3 லெட்டர் பேட்ல பிளாங்கா கையெழுத்து போட்டு அந்த காலத்துல நடுராத்திரி 2 மணிக்கு கதவை தட்டி அவர் வந்து கையெழுத்து போட்டு தான் கடல் புறா படம் ரிலீஸ் ஆனது. அந்த உதவியை என் லைஃப்ல மறக்கவே மாட்டேன். ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள லுங்கி கட்டிட்டு போய் நாங்க போய் கையெழுத்து வாங்கி தான் கடல் புறா படம் ரிலீஸ் ஆச்சு. லிட்டில் ஆனந்தில அவுட்ஃபுல்லா ஓடிச்சு. நெகமம் கந்தசாமின்னு அங்க ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், ஏடிஎம்கேல பவர்ஃபுல் டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் வந்து அந்த படத்தை கோயம்புத்தூர் எல்லா ஏரியாவும் ரிலீஸ் பண்ணிட்டு ஏகப்பட்ட லாபம் எனக்கு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா பணம் முதல் படத்துல சம்பளமா கிடைச்சது. அந்த காலத்துல 5 லட்ச ரூபான்றது சாதாரண பணம் கிடையாது. இன்னைக்கும் அந்த பணத்தை எந்த பிஆரும் வாங்கல.
இந்த புகைப்படத்தை வந்து என்ன மெசேஜ் சொல்லுது?
சார், இந்த கொலை படம் 100% ஷார்ட் பிலிம்ல டைரக்டர் அவர் சொல்ல வந்த கருத்தை கண்டிப்பா பதிவு பண்ணியிருப்பார்.
என்ன மாதிரி
அந்த கொலை படத்துடைய கதையை நான் சொல்லிட்டா ஷார்ட் பிலிம்க்கு ட்ரெய்லர் போறதுக்கு நான் தயாரா இல்லை. ஷார்ட் பிலிம் பாருங்க, இப்படிக்கு மதிவு ஒண்டி ஒத்துக்கிட்டீங்க. 101வது பாட்டு பாடலன்றதுக்கு தலையை விட்டுட்டீங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் 101 பாட்டு பாடணும், இல்ல 101 ரூபா மொய் வைக்கணும்ன்றீங்களே, அதை ஒண்டி ஒத்துப்பீங்க. ஒரு ஓகே டேக் ராஜேஷ் 100 படம் எடுத்து ஒத்துக்க மாட்டீங்களா? அவன் 100 படம் எடுப்பான்.
எல்லோருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட இந்த சினிமா வாழ்க்கைங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இதுல வந்து நம்ம வந்து இறங்கி முத்தெடுக்கணுங்கிறது இது ஒரு பெரிய போராட்டம். இருந்தாலும் நாங்கெல்லாம் வந்து சம்திங் டாக்டர் வளர்மதி அம்மா, அடுத்தது ஐயா கல்கி சார், அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவோ இந்த ஃபீல்டில் வந்து இன்னைக்கு போராடி போராடி இன்னைக்கு ஒரு லெவலுக்கு வந்துட்டோம் நாங்க. இன்னைக்கு வந்து ஓகே டேக் ராஜேஷும் சந்தீஷ் டாக்டர் வளர்மதி சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ஒரு 100 ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் டைரக்டர் இருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா பெரிய படத்துக்கு போயிடுச்சுன்னா க்ரோஸ் கணக்கில் படம் எடுக்கணும், அது பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு எல்லாருமே தொட முடியாத டார்கெட்ல இருக்கு. இன்னைக்கு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணி இதுல எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு வந்து எனக்கும் ஒரு வாய்ப்பு வரணும், வாய்ப்பு வரும், வாய்ப்பு வரும்னு சொல்லிட்டு அலையர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து நான் வாங்க நாங்க தரோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி நீ சாதாரண முயற்சி. இன்னைக்கு இதை உண்மையிலேயே மேடம் அப்ரிஷியேட் பண்ணணும். அதே சமயம் இது பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷார்ட் பிலிமுக்கும் ஒரு director and associate, assistant, technicians, artist இப்படி பலதரப்பட்ட பேருக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க. எத்தனையோ பேர் குடும்பம் செழிக்கும். அதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் வாங்கி கொடுத்து நாளைக்கு அவங்க வந்து பெரிய பெரிய திரைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் மனசு வராது. இது சில பேருக்கு தான் ஒரு ஏன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண சாப்பிட்டு ஒரு மிஞ்சி போனா 1 லட்சம் ரூபாய் ஆகும் இன்னைக்கு ஷார்ட் ஃபிலிம். அவங்க இந்த அளவு ரெண்டு பேர் இறங்கி படலாம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து வரவேற்கணும். சொசைட்டில வந்து இவங்களுக்கு வந்து நிறைய ஹோப் பண்ணணும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொலைங்கிறத ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்துல வந்து இந்த என்னுடைய ப்ரொடியூசர் வந்து ஓகே டெக் ராஜேஷ், சன்ஃபிக்ஸ் டாக்டர் வளர்மதி அம்மா. அது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து டைரக்டர் துர்கேஷ் அவர் வந்து எடிட்டிங் பண்றாரு, டைரக்டர் பண்றாரு, எல்லாமே பண்றாரு. அவர் இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த படம் வந்து வரவேற்பாலும் நல்லபடியாக ஓடணும். கொலைனா ஒரு விஷயம் பண்ணும்போது சொசைட்டில வந்து நல்லவனையும் நல்லவனும் சாமம் கெட்டவனும் சாமம். இந்த படத்தை பொறுத்தவரையும் கொலைனா கெட்டவன் ஒழிச்சிடணும், நல்லவன் வாழணும்.
இதுக்குதான் பேர் கொலைன்னு வச்சிருக்காங்க. அதனால வந்து இதை அப்ரிஷியேட் பண்றேன். இது உண்மையிலேயே வந்து இது பெரிய லெவல்ல போகும். அதே சமயம் எனக்கு ரெண்டாவது சான்ஸ் என்ன கொடுத்துக்கிறேன், காதல் கண்டுபிடிச்சினா ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து வரும். அடுத்து ரெண்டு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கேன். இந்த 100 ஸ்கிரிப்டை வந்து ஒரு 6 மாசத்துக்குள்ள அந்த அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு தெரியும் எனக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஸ்பீட் டைரக்ட் பக்கத்துல வச்சிருக்காங்க. அது கட கட கடன்னு எல்லாம் முடிச்சு கொடுத்துருவோம். ஆனா அவங்களும் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணி இந்த ஃபீல்ட்ல வந்து நாங்களும் பெரிய லெவல் வருவோம் அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து சொல்லுவாங்க. மார்க்கெட்ல இந்த கொலை படத்துல வந்து ராஜேஷ் தான் வந்து ஹீரோ நினைக்கிறேன். இந்த பொண்ணு வைதேகி பொண்ணு இது வந்து ஹீரோ நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ப்ரொடியூசர் டாக்டர் வளர்ச்சி நடிச்சிருக்காங்க. அது சார் கல்கி சார் நடிச்சிருக்காரு. அது என் படத்துல இருக்க எல்லா டீம் நடிச்சிருக்காங்க. டீம் அப்படியே ஒன்று சேர்த்து நாங்க எடுத்துக்கிட்டே இருப்போம். இது மாதிரி எத்தனை கலைஞர்கள், எத்தனை இளைஞர்கள், எத்தனை டைரக்டர்கள் வந்து வாய்ப்பு கேட்டாலும் இது ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்து அவங்க இன்னமும் அவங்க சொசைட்டில வந்து அவங்க லைஃப்ல வந்து பெரிய அளவு கொண்டு போறதுக்கு முயற்சி எடுத்துக்கிறாங்க. இந்த முயற்சிக்கு நம்ம எல்லாரும் கூட இருந்து நம்ம பாடுபட்டு அவங்களை வந்து வாழ்த்தணுங்கிறது சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் குருதாஸ். நான் வந்து கொலை படத்தோட டைரக்டர். ஸோ இந்த படம் ஃபார்ம் ஆனதே வந்து மிஸ்டர் ராஜேஷ்னால தான், முக்கிய டெக் சேனல்ல proprietor. So thanks to Mister Rajesh and producer நம்ம சன்பீம் ப்ரொடக்ஷன்ஸோட ஓனர் மிஸ்ஸஸ் வளர்மதி அம்மா. அவங்க வந்து என்னை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க டைரக்ஷனுக்கு. ஸோ ஷார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்க ஒரு குரூவா ஃபார்ம் ஆகி, ஒரு டீமா ஃபார்ம் ஆகி இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு. நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்து இதோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் நீங்க வந்து சேனல்லே சொல்லணும். ஸோ இவங்க வந்து நம்ம படத்தோட ஒரு டீம் வந்து ஹீரோயின் தான். ஸோ இவங்களும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ராஜேஷும் பண்ணியிருக்காரு, வளர்மதி மேடமும் பண்ணியிருக்காங்க, நம்ம கல்கி ஐயாவும் பண்ணியிருக்காரு. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்திருக்கு அவுட்புட். ஒரு ஷார்ட் ஃபிலிம்ங்கிறது நம்ம எடுக்க போற படத்தோட ஒரு ப்ரிவியூ மாதிரி தான். ஸோ நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா வந்தது. So, அடுத்த கட்டம் நம்ம போகணும்னு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். So thank you so much for giving me opportunity. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் வைதேகி. இந்த ஷார்ட் பிலிம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜா சாருக்கு எனக்கு ரொம்ப thanks. இது ரொம்ப சின்னதா இருக்கும் தான் நான் நினைச்சேன். ஆனா எடிட்டிங் எல்லாம் பார்த்த உடனே வேற லெவலா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. வளர்மதி மேம் தான் எனக்கு ப்ரொடியூசரா இருப்பாங்க. அது உமன்ஸ் ஒரு ப்ரொடியூசரா இருக்குது. I'm so happy. நான் எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி வரதுக்கு அவங்க ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. அதை விட வேற சந்தோஷமே இல்லை இந்த ஷார்ட் பிலிம் நடிக்கிறதுக்கு. கதை கேட்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா இதில் நடிக்கிறப்போ செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. எனக்கு நிறைய கேரக்டர், போல்டான கேரக்டர்லாம் ரொம்ப கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. அந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks sir.
Thanks ma'am. Director sir வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. எனக்கு சின்ன சின்ன ரோல்ஸ் வரலாமே அவர் வந்து எடுத்து கொடுத்துட்டே இருந்தாரு. ஓகே, உன்னால பண்ண முடியும், பண்ண பண்ணு சொல்லிட்டே இருந்தாரு, என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தாரு டேரக்டர் சார். அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த படத்துலயும் என்னதான் ஹீரோனே போடுங்கன்னு நான் நம்புறேன்.
சரி சார்.
அடுத்த ஷார்ட் ஃபிலிம் நான் புக் பண்ணிடுறேன் அவரு. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓகே டெக் ராஜேஷ். எத்தனை நாள் போயிட்டு நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து அப்புறமா இந்த யூடியூபரா வந்து இப்போ ஷார்ட் ஃபிலிம் ஒரு புது முயற்சியை போயிட்டு நான் எடுத்திருக்கேன். இந்த எல்லாரும் போயிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியா போயிட்டு புது புது இயக்குனர்ல இருந்து புது புது ஆர்டிஸ்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தரணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வெப் சீரிஸ் இல்ல ஷார்ட் ஃபிலிம்?
ஆமா, தொடர்ச்சியா போயிட்டு இப்போ நான் எங்களோட ஓகே டெக் சேனலும் சரி, சன்பீம் ப்ரொடக்ஷனும் சரி, தொடர்ச்சியா போயிட்டு ஒரு 100 ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் சொல்லி நாங்கள் போயிட்டு ஒரு டீம், ஒரு கரெக்டா ஒரு டீமை போயிட்டு ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதனால போயிட்டு புது புது இயக்குனர் கிட்ட இருந்தும் சரி, புது புது ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்தும் சரி, நான் புது என்னென்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் போயிட்டு அப்டேட் பண்ணி என்ன பண்ணோம், இது ஃபர்ஸ்ட் போயிட்டு 100 ஷார்ட் ஃபிலிம் எடுத்து முடிச்ச உடனே அதுக்கப்புறம் போயிட்டு வெப் சீரிஸ் பண்ண போறோம். வெப் சீரிஸ் மேட்டர் முடிச்ச உடனே தான் அதுக்கப்புறம் போயிட்டு படம் போயிட்டு பிளான் பண்ண போறோம். ஏன்னா டீம் போயிட்டு ஒரு கரெக்டான டீம் கரெக்டாக செட் ஆயிடுச்சுன்னா தொடர்ச்சியா போயிட்டு நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இல்ல ஒரு ப்ரொடியூசர் போயிட்டு நாங்கள் வராங்க, போயிட்டு பண்ணும்போது அவங்க நம்பிக்கை பண்ணோம், நம்பிக்கை போயிட்டு ஷார்ட் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய ப்ரொடியூசர் கிட்ட கேட்கும் போது உங்களுக்கு டீம் இருக்கா, டீம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அந்த டீம் உருவாக்க தான் போய் இந்த 100 ஷார்ட் ஃபிலிம் பண்றோம்.
யூடியூப்ல பண்றத விட ஓடிடில பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும்.
ரைட் தான். இன்னைக்கு எப்படி போயிட்டு யூடியூப் போயிட்டு ஆளுங்க செல்போன் வச்சுக்கலாமே போயிட்டு யூடியூப் எப்படி இருக்காங்களோ எல்லாரும் போயிட்டு ஓடிடி போயிட்டு நிறைய போயிட்டு ஓடிடி வந்துச்சு. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த போயிட்டு தயார் பண்ணி மற்ற ஓடிடி கொடுத்து அவன் தருவானா தரமாட்டானா அது எதிர்பார்க்கறது. நம்ம போயிட்டு ஒரு யூடியூபா வச்சு நம்ம உழைப்ப நம்மளே நல்லதோ கெட்டதோ நம்மளே பாத்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறோம். மெயினா இந்த வைதேகி எங்க போயிட்டு இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து போயிட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். இன்னும் போயிட்டு புது புது நடிகர்கள்லாம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அடுத்தடுத்த ஷார்ட் ஃபிலிம்லாம் போயிட்டு நீங்க ரொம்ப பெரிய பெரிய சின்ன சின்ன கண்டென்ட் தான் இருக்கும். இன்னும் அடுத்தது ஃபியூச்சர்ல போயிட்டு ஒரு நல்ல ஒரு இந்த கண்டென்ட்லாம் போயிட்டு யாரும் எதிர்பார்க்காத கண்டென்ட்லாம் போயிட்டு ரெடி பண்ண பிளான் பண்ணிருக்கோம். புது புது ஸ்கிரிப்ட் ரைட்டர் எல்லாம் போயிட்டு நாங்கள் கதையெல்லாம் கேட்டு இருக்கோம்.
100 ஷார்ட் ஃபிலிமுக்கு 100 ப்ரொடியூசரா இல்ல ஒரே ப்ரொடியூசர் தான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவாங்க?
இப்போ 100 ஷார்ட் ஃபிலிமுக்கும் போயிட்டுனா நானும் என் பலன் மாடம் தான் போயிட்டு 2 பேரும் தான் ஜாயின் பண்ணி தான் ப்ரொடியூஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம 100 ஷார்ட் ஃபிலிமுக்கும் போயிட்டு கதை தான் இம்பார்ட்டன்ட் இருக்கு. இன்னைக்கு போயிட்டுனா இன்னைக்கு தமிழ் சினிமாவும் சரி, எந்த சினிமா இருந்தாலும் சரி, கதைகள் தான் போயிட்டு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும் தான் போயிட்டு இன்னைக்கு போயிட்டு சக்சஸ் பண்ண முடியும். அந்த அந்த எண்ணத்துல தான் போயிட்டுனா இன்னைக்கு ஷார்ட் ஃபிலிம் போயிட்டு எல்லார்கிட்டையும் போய் கதை கேட்டு இருக்கிறோம். கதை கேட்டு எல்லாருக்கும் போயிட்டு ஒரு வாய்ப்பு தரணும்னு சொல்லி ஒரு அந்த எண்ணத்துல தான் நாங்க இருக்கிறோம்.
நீங்க 100 ஷார்ட் ஃபிலிம் எடுக்கீங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு 2-3 ஷார்ட் ஃபிலிம் நல்லா பீக்கா போயிட்டு அடுத்த ஃபியூச்சர் ஃபிலிமா வரதுக்கான வாய்ப்பு இருந்தா அந்த ஷார்ட் ஃபிலிம் சூப்பரா எடுத்து கொடுப்பீங்களா?
ஆமா, கண்டிப்பா எடுப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, பிரதீப் ரங்கநாதன் போயிட்டு ஒரு இது ஷார்ட் ஃபிலிம் பண்ணாரு. அந்த ஒன்லி போன் பேஸ் பண்ணி தான் எடுத்துட்டே இருந்தாரு. அவர் அந்த கண்டென்ட் பேஸ் பண்ணி தான் போயிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதே போலதான் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கும் போது இன்னைக்கு அவங்களுக்கு போயிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு என்ன மாதிரி கண்டென்ட் எடுக்கும், மக்கள் போயிட்டு எதிர்பார்க்கறாங்க, இந்த எவ்வளவு வியூஸ் போதோ அந்த வியூஸ் பார்த்து தான் போயிட்டு மக்கள் கிட்ட போயிட்டு நாங்க படம் பண்றது ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் 100 பேர் பார்த்தாங்க, லட்சம் பேர் பார்த்தாங்க, மில்லியன் பேர் பார்க்கறாங்க. அது எப்படி மக்களுடைய கருத்து இருக்கோ அதுக்கேற்ற போலதான் நாங்க படமே பண்ணலாம் சொல்லி ஐடியா பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிமா டூரேஷன்?
டூரேஷன் மேட்டர்லாம் இல்லை, எங்களுக்கு பொறுத்தவரைக்கும் கண்டென்ட் தான் மேட்ரு. இதை போயிட்டு duration 1 hour short film இருந்தாலும் சரி, 10 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் இருந்தாலும் சரி, 20 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் இருந்தாலும் சரி, கண்டென்ட் போயிட்டு ஒரு மக்களுக்கு போயிட்டு புரிஞ்சா சரி, அவ்வளவுதான்.
நீங்க 1 ஹவர் ஷார்ட் ஃபிலிம் போட்டு 1 ஹவர் போட்டா ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிட்டு அப்படி போயிடுவாங்க.
அதுல நாங்க போயிட்டு 2 எபிசோடா கட் பண்ணி போடுவோம். 2 எபிசோடா போயிட்டு கட் பண்ணி போடுறதுக்கு ஐடியா பண்ணிருக்கோம்.
இந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இல்லாத அந்த மாதிரி.
ஆமா, இது ஃபர்ஸ்ட் போயிட்டு ஆடியன்ஸ் போயிட்டு எப்படி ரெஸ்பான்சிபிள் தராங்களோ அதுக்கப்புறம் தான் போயிட்டு பெஸ்ட் இது எல்லாம் பண்றோம். இது இந்த ஷார்ட் ஃபிலிம் போயிட்டு தமிழ் ரெடி பண்றோம், அப்புறம் போயிட்டு இது ரெடி பண்றோம். அந்த டைட்டில் கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் போடுறோம். எல்லாமே ஒரு படம் பார்த்தா என்ன ஃபீலிங் இருக்கோ அதே ஃபீலிங்ல போயிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு படம் இதுலயே வந்து ஆர்டிஸ்ட் வந்து ஆடிஷன் நிறைய பண்ணுவாங்க, இதுலயே நிறைய பேர் திருப்பி பண்ணுவாங்க. நீங்க இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண போறீங்க, உங்களுக்கு எப்படி வரும், உங்களுக்கு எப்படி அது மக்களுக்கு ரீச் ஆகி உங்களை மார்க்கெட் பண்றது?
அதான் okay tech news www.oktechnews அப்படி ஒரு இந்த போயிட்டு நோட் பண்ணாவே போயிட்டு எங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அதுல போயிட்டு நீங்க என்ன எந்த இதுனாலும் சரி எங்களை போன்ல கான்டாக்ட் பண்ணலாம். போன்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு அவங்க போட்டோஸ் மட்டும் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா எங்க எந்த டைம்ல போயிட்டு எந்த டேரக்டர் ஆகணும் அந்த ரெஃபர் பண்ணி விடுவோம். அவங்க கிட்ட போயிட்டு நீங்க என்ன சான்ஸ் என்ன இருக்கோ டீட்டெயிலாம் போயிட்டு அவங்களோட கேரக்டர் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கஸ் பண்ணி நம்ம அடுத்தது போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் போயிட்டு என்னன்னா நீங்க சாலிகிராமத்துல போயிட்டு எல்லாரும் ஒவ்வொரு கனவுகளோட தான் நிறைய பேர் வராங்க. அந்த கனவை போயிட்டு கனவாக தான் இருக்கு. அது என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு அங்க போகிறதுக்கு நம்ம போயிட்டு ஒரு எங்க நிறுவனமும் சரி எங்க மேடமும் சரி எங்களை போயிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வைதேகியும் சரி எங்க டீம்ல போயிட்டு வந்துட்டு போயிட்டு ஒரு பெரிய பிளஸ் நான் நினைக்கிறேன்.
நடிகரும் நிறைய பேர் ஆர்வமா வருவாங்க. சில பேருக்கு அந்த நடிப்பு நிறைய போகும். இப்ப நீங்க எப்படி ஆடிஷன் வைக்கிறீங்களா வரவங்களுக்கு, இல்ல அந்த டேரக்டா ஆர்வம் வந்தா
இல்ல, மெயின் விஷயம்னா அது எல்லாமே போயிட்டு நம்ம புதுசா நம்ம டைரக்டர் வாய்ப்பு தர முடியும். அது பொறுப்பெல்லாம் அவங்க தான் பாத்துக்கிறாங்க.
ஆர்வம் வந்தா?
நாம எங்களுக்கு போயிட்டு எப்படி இருந்தாலும் சரி அந்த இதை போயிட்டு நாங்க இது பண்ணிப்போம், அவ்வளவுதான்.
ஓகே.